இப்போ நேர்களே, இந்த thaithulai karanam பிறந்தவர்களுக்குண்டான சுற்றுமங்களை எல்லாம் சொல்றாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கரசை கரணம் பார்க்கறதா இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த டிஃப்ரெண்டாக ஒரு நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா இடங்கள்லையும் பரவலாக இருக்கக்கூடிய கோவில்கள் வந்து அம்மன் கோவில்கள் தான். ஆக்சுவலாக இந்த காளியம்மன், மாரியம்மன், செல்லியம்மன், எல்லைப்பிள்ளையம்மன், பெரியாண்டிச்சம்மன், மாசாணியம்மன், குண்டகலியம்மன், இப்படி அம்மன் கோவில்கள் தான் நம்மளுக்கு வந்து பரவலாக இருக்கு. பொதுவாகவே நம்ம வந்து அம்மனை வந்து நம்ம வந்து நேசிச்சு பல வழிபாடுகளை வந்து எடுக்கிறோம். எல்லாருமே மேக்ஸிமம் வீட்டை விட்டு கிளம்புனாவே நம்ம வந்து அம்மன் கோவில்களுக்கு போயிட்டு ஒரு மனதார வந்து வழிபாடுகள் பண்ணிட்டு நம்ம வந்து அந்த காரியத்தை வந்து ஸ்டார்ட் பண்றோம். ஸோ இதெல்லாம் வந்து யார் பண்ணா நல்லது, எந்த நாள்ல பண்ணா நல்லது, எந்த யோகத்தில் எந்த கரணத்தில் பண்ணா நல்லது, அந்த அம்மன் வழிபாடுக்கு உண்டான சுற்றுமுறைகள் என்ன, அது வந்து அதை பத்தி கொஞ்சம் அடுத்தது வந்து சொல்றதா இருக்காங்க. அதாவது இந்த thaithulai karanam, கரசை கரணம்லாம் முடிச்சுட்டு அதை பத்தி கொஞ்சம் நமக்கு வந்து விரிவா சொல்றதா இருக்காங்க. இப்ப thaithulai கரணத்துக்குண்டான விஷயங்களை வந்து பார்க்கலாம்.
கண்டிப்பாக பார்க்கலாம்.
யார் யாரெல்லாம் thaithulai கரணத்துல பிறந்திருக்கீங்களோ அவங்கெல்லாம் வந்து நோட்டு எல்லாம் எடுத்துக்கோங்க.
ஆமா, எல்லாம் நேர்கள்லாம் கவனமா பாருங்க, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த நாலாவது வர கரணம் thaithulai karanam. ஸோ thaithulai கரணத்தோட அதிபதி வந்து எல்லாருக்கும் தெரியும் சுக்கிர பகவான் தான். ஸோ இதோட விலங்கு வந்து கழுதை. வழிபட வேண்டிய வந்து தெய்வம் வந்து ஜேஷ்டா தேவி, காஞ்சிபுரம் ஜேஷ்டா தேவி அப்படின்னு இது வந்து ஒரு பொதுவான கருத்து. இது வந்து எல்லாருக்குமே உங்களுக்கு தெரிஞ்சதுதான். நீங்க thaithulai கரணத்தை பிறந்திருக்கீங்களா, இந்த கழுதை வந்து உணவு கொடுங்க, கழுதை படம் வச்சுக்கோங்க, அப்புறமா வந்து காஞ்சிபுரம் ஜேஷ்ட தேவியை வந்து thaithulai கரணத்துல வழிபடுங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. இது வந்து நடைமுறையில் இருக்க பொதுவான கருத்து. இப்போ வந்து நம்மளோட திதியோக கரண முறைப்படி, நம்மளோட சி சௌபாக்கியம் குருஜி மணிவண்ணன் ஐயா அவரோட திதியோக கரண முறைப்படி வந்து நம்ம என்ன எப்படி பார்ப்போம் அப்படின்னா, நம்ம அதோட வந்து அதிதேவதை பார்க்குறோம். இப்போ அதான் நான் சொல்லிட்டு வர்றேன், அதிதேவதை அதோட நட்சத்திரங்கள். ஸோ அதிதேவதை அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த thaithulai கரணத்துக்கு தேவதை வந்து பித்ருக்கள். பித்ருக்கள் அப்படின்னு யாரு சொல்லுவோம்? நம்ம இறந்த முன்னோர்கள் தானே பித்ருக்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இவங்க வந்து இந்த பித்ருக்கள் வழிபாடு, இறந்த முன்னோர்கள் வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். இப்போ வந்து சொல்றாங்க இந்த அமாவாசைக்கெல்லாம் திதி தர்ப்பணம் எல்லாம் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவங்க வந்து ஒவ்வொரு அமாவாசைக்கும் கண்டிப்பாக திதி தர்ப்பணம் கொடுக்கணும். அப்பதான் அவங்க வாழ்க்கையில வந்து டெவலப்மெண்ட்டே இருக்கும். இது வந்து இந்த thaithulai கரணத்துல பிறந்தவங்க இதை கம்பல்சரியா ஃபாலோ பண்ணுங்க.
இப்போ நம்ம சுக்கிரனால என்ன சொல்லுவோம்? சுகபோகத்துக்கு உண்டான கிரகம் சுக்கிரன் வந்து கலஸ்திரக்காரகன். ஸோ கலஸ்திர வகையில் நன்மை, சுகபோகம், கேளிக்கை, கொண்டாட்டம், இது எல்லாம் வந்து சுக்கிரனோட காரகமான சொல்லுவோம். ஸோ இவங்களுக்கு வந்து இதுல எல்லாம் வந்து ஒரு நற்பலன் கிடைக்கணும், இந்த சுக்கிரனோட காரகத்துல எல்லாம் நற்பலன் கிடைக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க வந்து கண்டிப்பாக இந்த பித்ரு வழிபாடு நீங்க செஞ்சே ஆகணும். பித்ரு வழிபாடு நீங்க எப்ப பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதை thaithulai karanam நடைமுறையில் ஒரு நாள் பண்ணலாம். அது இல்லாம இந்த சுக்கிர பகவானின் நாமயோகங்களான சௌபாக்கியம், வியாகதம், சாத்தியம், இந்த நாமயோகங்கள் நடைமுறையில் ஒரு நாள் இந்த வழிபாடு நீங்க கண்டிப்பாக எடுத்துக்கலாம். அதோட இல்லை அதை சேர்த்து நீங்க வந்து சுக்கிரனின் நட்சத்திரங்கள் என்ன, பரணி, பூரம், பூராடம், இந்த நட்சத்திர வழிபாடு, நட்சத்திரங்களுக்கு உண்டான தெய்வங்கள் வழிபாடும் அதோட உணவுகள் எடுத்துக்கொள்வதன் மூலமா நீங்க வந்து இந்த கரணத்தை வந்து 100% இயக்கி அதோட காரகத்துல எல்லாம் நான் வெற்றி பலன் பெறலாம். நீங்க சுக்கிரனோட நட்சத்திரம் என்னது? பரணி, பூரம், பூராடம். ஸோ பரணிக்கு உண்டான தெய்வம் வந்து விஷ்ணு துர்கை வழிபாடு. பரணி நட்சத்திரத்துக்கு உண்டான வழிபாடு
பரணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா துர்க்கைன்னு சொல்லுவாங்க. நீங்க டிஃப்ரெண்டா விஷ்ணு துர்க்கைன்னு சொல்றீங்க.
விஷ்ணு துர்க்கை வழிபாடு தான் உங்களுக்கு வந்து நன்மை பயக்கும். பொதுவா வந்து துர்க்கை வழிபாடு தான் சொல்றாங்க சார் பரணிக்கு. பட் நம்ம திதியோக கரணம் எப்படி இப்போ நம்ம எங்க குருநாதர் கற்றுக் கொடுத்த இந்த குருஜி சௌபாக்கிய மணியன் ஐயா கற்றுக் கொடுத்த திதியோக கரண முறைப்படி வந்து நம்ம வந்து பரணிக்கு வந்து விஷ்ணு துர்க்கை வழிபாடு, விஷ்ணு துர்க்கை வழிபாடு தான் வந்து நம்ம வந்து நன்மை பயக்கும். ஸோ விஷ்ணு துர்க்கை வழிபாடு நீங்க பண்ணுங்க. அதுல அந்த பரணி நட்சத்திரத்துக்கு உண்டான வந்து உணவா வந்து நெல்லிக்காய், நெல்லி உணவுகள் அது எடுப்பது முதல்ல உங்களுக்கு வந்து இந்த பரணி நட்சத்திரம் உங்களுக்கு யோக பலனை கொடுக்கும். அடுத்ததா வந்து பூரம் நட்சத்திரம். பூரம் நட்சத்திரத்துக்குள்ள தெய்வம் வந்து பார்வதி, ஆண்டாள். ஆண்டாள் பிறந்த நட்சத்திரம் பூரம், எல்லாருக்குமே தெரியும். ஸோ பார்வதி வழிபாடு, ஆண்டாள் வழிபாடு எடுப்பதன் மூலம் இந்த பூரம் நட்சத்திரம் நல்ல பலமாக இயங்கும். அது பூரம் நட்சத்திரத்துக்கு உண்டான வந்து உணவு வந்து எலுமிச்சை. ஸோ எலுமிச்சை நீங்க எடுப்பதன் மூலமா கூட இந்த நட்சத்திரம் வந்து பலமாக இயங்கும். அடுத்ததா பூராடம் நட்சத்திரம். பூராட நட்சத்திரத்துக்கு உண்ட தெய்வம் வந்து வருண பகவான். ஸோ வருண பகவான் வழிபாடு எடுக்கிறது மூலமாகவும் அதோட உணவான காளான், பூராட நட்சத்திரம் உணவு காளான், காளான் உணவை நீங்க எடுக்கிறது மூலமா இந்த நட்சத்திரம் வந்து பலமாக இயங்கி உங்களுக்கு வந்து இந்த கரண வகையில இந்த நீங்க இந்த அதிதேவதை வழிபாடு, இந்த நட்சத்திர வழிபாடு நீங்க எடுக்கும்போது இந்த thaithulai karanam வந்து இதோட காரகங்கள், இதோட என்னெல்லாமோ பாசிட்டிவ் இருக்கோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு 100% கண்டிப்பாக கிடைக்கும்.
பொதுவாகவே இப்போ நம்ம இந்த வழிபாடுகள் எடுப்பதன் மூலமாக இப்போ பரணி, பூரம், பூராடம். பரணிக்கு வந்து விஷ்ணு துர்க்கை சொன்னீங்க, பூரத்துக்கு வந்து ஆண்டாள் சொல்லியிருக்கீங்க, பூராடத்துக்கு வந்து வருண பகவான் சொல்லியிருக்கீங்க.
thaithulai karanam உண்டான வழிபாடு வந்து பித்ருக்கள் சொல்றாங்க.
பித்ருக்கள். ஆமா, இறந்த நம் முன்னோர்கள்.
பித்ருக்கள் தான் நம்மளுடைய முன்னோர்கள் இதெல்லாம்.
ஆமா,
ஸோ இதெல்லாம் எடுத்தாக்க என்ன நடக்கும் அப்படின்னா, அவங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து பலமாகும்னு சொல்றாங்க.
கண்டிப்பாக. ஆமா
பொதுவாகவே நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து திருமண வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் இருக்கு. நிறைய கல்யாணம் ஆகாம தவிக்கிறாங்க, டைவர்ஸ் ஆகிருது, லேட் மேரேஜ் போயிட்டு இருக்கு, செகண்ட் மேரேஜ் ட்ரை பண்ணாலும் கிடைக்கல.
ஆமா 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 ஆமா.
அப்போ அவங்க ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போது ஜோதிடத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ஜாதகத்துல சுக்கிரன் வந்து பிரச்சனையா இருக்கு, சுக்கிரன் வந்து ப்ராப்ளம் இருக்கிறதுனால தான் இவங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கையில், ஏன்னா கலஸ்தரக்காரனே சுக்கிரன் தானே.
ம். ஆமாம் ஆமாம்.
ஸோ அதனால வந்து என்னன்னா கலஸ்தரக்காரகன் வந்து வீக்கா இருக்கிறதுனால தான் இவ்வளவு பிரச்சனைகளை வந்து நீங்க வந்து அனுபவிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம்.
அப்ப இவங்கெல்லாம் வந்து நீங்க சொல்றதை பார்த்தாக்க இந்த பித்ருக்கள் வழிபாடு, அதே போல சிவ விஷ்ணு துர்க்கை, ஆண்டாள், வருண பகவான், இந்த மாதிரி வழிபாடுகளை எடுக்கும்போது அவங்களுக்கு வந்து சுக்கிரன் பலமாகுமா?
ம். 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 ம்.
அந்த சுக்கிரன் பலமாகிறதுனால அவங்க திருமண வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் சரியாகுமா?
ம்.
ஆக்சுவலாக கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்குமா?
ம்.
ஸோ இது வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்கீங்க, இந்த வழிபாடு எடுத்தாவே போதுமான்னு கேட்க வரேன் நான்.
ஆமா சார். இந்த வந்து இப்போ இந்த இந்த கரணத்துல பிறந்தவங்களுக்கு வந்து நான் பித்ருக்கள் வழிபாடுன்னு சொன்னேன்.
ஆ ம் ஆ
ஸோ thaithulai கரணத்தோட அதிபதியே வந்து சுக்கிர பகவான் தான்.
ம்
ஸோ வந்து இவங்க வந்து இந்த வழிபாடு செஞ்சாங்கன்னா இப்போ வந்து அவங்கள கலஸ்திர வகையில இப்போ நீங்க சொன்னீங்கல்ல, அந்த கணவன் மனைவி இதுல பிரச்சனை, இல்ல திருமண பிரச்சனை அது ஓடிட்டு இருக்கு, இல்ல திருமணம் ஆகல, அந்த மாதிரி இதெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து இது வந்து இந்த பித்ரு வழிபாடு இவங்க எடுப்பது மூலம் வந்து இந்த நட்சத்திர வழிபாடு எடுப்பது மூலம் வந்து இந்த இதெல்லாம் சரி பண்ணி கொடுக்கணும்.
ம் ம் ம்
வந்து பாசிட்டிவா கிடைக்கும் அவங்களுக்கு.
Super super super.
ஆமா சார். ம்.
அப்போ பொதுவாகவே திருமண வாழ்க்கையில பிரச்சனை இருப்பவர்கள் இந்த வழிபாடுகளை எடுத்தால் ரொம்ப நல்லது.
ஆமா, கண்டிப்பாக.
அதாவது கல்யாணம் ஆகாம ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, கல்யாணம் ஆகி திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு, அல்லது வந்து டைவர்ஸ் ஆகி செகண்ட் மேரேஜுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வந்து நல்ல ஒரு திருமண வாழ்க்கை வேணும், நல்லா என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி வழிபாடுகள்லாம் எடுத்துக்கலாம் இல்லையா?
ஆமா. என்ன? ஆமா ஆமாமா. சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு ஜாதகத்துல வந்து ஸ்ட்ராங்கா இருந்தாதான் வந்து உங்களோட திருமண வாழ்க்கையை வந்து சக்சஸ்ஃபுல்லா வந்து இருக்கும்போது அதை வந்து பூஸ்ட் பண்ணலாம்.
வீக்காக இருக்கிறவங்களும் இந்த வழிபாடுகள் எடுக்கும்போது அவங்க ஸ்ட்ராங் ஆகி கண்டிப்பாக அதெல்லாம் அவங்களுக்கு வந்து கிடைக்கும்.
நீங்க பூஸ்ட் பண்ணி உங்களோட திருமண வாழ்க்கையோட பிரச்சனைகளை நீங்க வந்து கண்டிப்பாக சரி செய்து கொள்ளலாம்.
அப்போ thaithulai karanam பிறந்தவர்கள் மட்டும்தான் இதை எடுக்கணுன்ற தேவையில்லை.
இல்ல, சுக்கிர பகவான்
அவங்க ஜாதகத்துல வந்து சுக்கிரன் வீக்கா இருந்து சுக்கிரனை வந்து பலப்படுத்தணும்னாலும் இந்த வழிபாடுகள் வந்து எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக எடுக்கலாம், கண்டிப்பாக எடுக்கலாம்.
ஆக்சுவலா வந்து இந்த வழிபாடுகள் எப்ப வேணாலும் எடுக்கலாமா, இல்லை வந்து குறிப்பிட்ட நாள்ல இந்த நாள்ல எடுத்தாதான் ரொம்ப நல்லது அப்படின்னு ஏதாவது இருக்கா?
ம். அதான் சார், thaithulai karanam நடைமுறை நாள் எடுக்கலாம். அப்புறம் வந்து இந்த சுக்கிரன் நாம யோகங்களான சௌபாக்கியம், வியாகாதம், சாத்தியம், இந்த நாம யோகங்கள் நடைமுறை நாள் பஞ்சாங்கம் பார்த்து அந்த இதுல போய் நீங்க இந்த வழிபாடு எடுத்தீங்கன்னா வந்து சூப்பரா ஒர்க் அவுட் ஆகும். சரி சரி.
ஓகே, ஆக்சுவலா வந்து இந்த thaithulai karanam இருக்கும்போது போய் எடுத்தா ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க.
ஆமா, thaithulai karanam வந்து பவர்ஃபுல்லா இருக்கும். ஆமா ஆமா.
Okay okay. இப்போ வந்து என்னன்னா, இப்போ வந்து thaithulai karanamங்கிறது படிச்சவங்க ஒரு சில ஆப்ல, ஃப்ரீ ஆப்ல பார்த்து தெரிஞ்சுவாங்க, அது பஞ்சாங்கத்தில் பார்த்து தெரிஞ்சுவாங்க.
ம் ம் ம்.
தெரியாதவங்க என்ன பண்ண முடியும்? இப்போ ஆக்சுவலாக தெரியாதவங்களுக்கு ஏதாவது ஓரைகள் இல்லை இந்த கிழமையில போய் கும்பிட்டா நல்லது.
வெள்ளிக்கிழமை, சுக்கிரனாலே வெள்ளிக்கிழமை.
ஆமா, அவங்க மகாலட்சுமி வழிபாடு எடுக்கலாம் சார். இப்போ வந்து மகாலட்சுமி வந்து எல்லாருக்குமே தெரியும்.
ரைட்,
மகாலட்சுமி உண்டான சுக்கிரன் உண்டான கடவுள் வந்து பொது கடவுள் வந்து மகாலட்சுமி.
ஓகே.
தெரியாதவங்க இப்போ வந்து இந்த பித்ருக்கள் வழிபாடு கண்டிப்பா அவங்க பண்ணியே ஆகணும். அப்பதான் அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில டெவலப்மெண்டே இருக்கும். அந்த thaithulai கரணத்துல பிறந்தவங்க அந்த சுக்கிரனை வந்து அவங்க பலப்படுத்தணும்னா பித்ருக்கள் வழிபாடு பண்ணணும்.
பொதுவாகவே வந்து திருமண வாழ்க்கையில எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் பித்ருக்கள் வழிபாடு நிச்சயம் எடுத்தே தீரணும் அப்படின்னு.
கண்டிப்பாக கண்டிப்பா எடுத்து தீரணும் சார்.
ஆக்சுவலாக நிறைய இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பழங்கால பழக்க வழக்கங்கள்ல இந்த அமாவாசைனா வீட்டில் படையல் போடுறது, முன்னோர்களுக்கு வந்து வழிபாடுகள் பண்ணுறது, காலுக்கு போய் உணவு வைக்கிறது, அதெல்லாம் வந்து முறையாக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க.
ம். ஆமா ஆமா. ம். ம்.
இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் அதை செய்யறது இல்லை.
செய்யறது இல்லை, ஃபாலோ பண்றது இல்லை, விட்டுட்டாங்க அப்படியே.
நிறைய குடும்பங்கள் அதை வந்து பண்ணுறதே கிடையாது. அதை வந்து விட்டுட்டாங்க.
ஆமா,
ஆக்சுவலாக வந்து அதனால தான் அவங்களுடைய திருமண வாழ்க்கையில இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருதா அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு.
கண்டிப்பா கண்டிப்பாக சார். ஆமா ஆமா ஆமா. இப்போ வந்து பார்த்துட்டு இருக்கிற நேயர்கள் வந்து இப்போ அந்த சொன்ன வந்து சூப்பர் டிப்ஸ் இதை நீங்க ஃபாலோ பண்ணி உங்க வாழ்க்கையில வந்து நடைமுறைப்படுத்தி பாருங்க. உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து சக்சஸ் ரேட்டு தான்.
ஆக்சுவலாக வந்து முன்னோர்களுடைய அனுகிரகம் என்பது திருமண வாழ்க்கைக்கு நீங்க சொல்றத பார்த்தாக்க சுக்கிரன் பலம் பெறணும்னா பித்ருக்களுடைய ஆசி நம்மளுக்கு வேணும்.
ம். கண்டிப்பாக வேணும். ஆமா
பித்ருக்கள்னா நம்மளுடைய முன்னோர்கள். அப்போ வந்து வயதானவர்களை வந்து நல்லா பார்த்துக்கிறது, இறந்தவர்களுக்கு உண்டான கடன்கள், அதாவது இந்த திதியாகட்டும், அந்த பூஜை புனஸ்காரங்கள் ஆகட்டும், அதெல்லாம் வந்து நம்ம ப்ராப்பராக பண்ணும்போது தான் நம்ம திருமண வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் சரியாகும் அப்படிங்கிறது இதுல இருந்து புரியுது.
ஆமா ஆமா ஆமா. ம். ம். பிரச்சனைகள் வந்து சரியாகும். ஆமாம்மா. என்ன வந்து இப்போ ஒண்ணு வந்து பண பிரச்சனை இருக்கு, அடுத்து திருமண பிரச்சனை, அதெல்லாம் வந்து ரொம்ப சீரியஸ் இஷ்யூஸ் அதெல்லாம் நடக்குது இல்லையா? எவ்வளோ கோர்ட் கேசஸ் எத்தனையோ வந்து இப்போ நம்ம பையனுங்க குழந்தைங்க பொண்ணுங்கெல்லாம் பார்த்து வைக்கும் போதெல்லாம் நம்ம இதெல்லாம் பார்க்கணும் இல்லையா? இந்த மாதிரி இப்போ நம்ம சொந்தத்திலே நம்மளோட குடும்பத்திலே நம்ம பார்த்தோம்னா கூட எத்தனை பேர் வந்து கஷ்டப்படுறாங்க. இப்போ நமக்கு தெரிஞ்சவங்க இப்போ எத்தனை பேர் வந்து இந்த மாதிரி நம்ம ஒரு இது கொடுக்கறது மூலம் மக்களுக்கு ஒரு நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு இது ஒரு சஜஷன்.
திதி பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து எல்லா இடத்துலையுமே கொடுக்கலாமா?
ஆ.
ஆக்சுவலாக வந்து ஒரு சிலர் வந்து ஏரியில கொடுத்தா போதும், ஆற்றுல கொடுத்தா போதும், கடல்ல கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு கருத்துக்கள் வந்து இருக்கு. பொதுவாக திதிங்கிறது எங்க கொடுத்தா நல்லது?
திதி வந்து கடல் இதுலதான் கொடுத்தாதான் நல்லது. ஏன்னா நம்ம முன்னோர்கள் வந்து இப்ப எப்படி ஐதீகம்னா அமாவாசை அன்னைக்கு எதுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமாவாசை அன்னைக்குதான் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து கடல்ல வர்றாங்க அப்படின்னு, நம்ம இந்த பூ உலகில வந்து கடல்ல தான் அவங்க சஞ்சரிக்கிறாங்க அப்படிதான் வந்து ஐதீகம்.
கடல்ல கொடுத்தா.
ஸோ அதனாலதான் வந்து அமாவாசை அன்னைக்கு நம்ம கடல் நிலையில, அந்த நீர்நிலைன்னு சொன்னா அதை விட கடல்ல தான் அவங்க சஞ்சரிக்கிறாங்க. கடல் பக்கம் அந்த கடல் கரையில போய் நீங்க திதி தர்ப்பணம் கொடுக்கறது இன்னும் வந்து ரொம்ப விசேஷம் அது. அப்போ வந்து நமக்கு வந்து அவங்களோட அந்த முன்னோர்களோட புண்ணிய கணக்கு வந்து நமக்கு சேரும். அவங்க வந்து அவங்களோட புண்ணிய கணக்கை நமக்கு வந்து சேர்த்துட்டு வந்து இந்த ஆசி வந்து கொடுப்பாங்க. நமக்கு வந்து இந்த திருமணத்துல பிரச்சனை அதெல்லாம் வந்து வரவே வராது. அந்த மாதிரி ஃபாலோ.
அதே போல இந்த அமாவாசை திதியில வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த முன்னோர்கள் வந்து குலதெய்வ கோயிலுக்கு வருவாங்க, நம்ம வீடுகளுக்கு வந்து வருவாங்கன்னு சொல்றாங்க இல்லையா?
கண்டிப்பாக. ஆமா ஆமா ஆமா.
அதெல்லாம் வந்து உண்மைகள் இருக்கா?
இப்ப வந்து நம்ம கடல் கரையில போயிட்டு நிறைய பேர் முடியாதவங்க எல்லாம் இருப்பாங்க இல்லையா? அங்க போய் அவங்க வந்து வீட்டிலே நம்ம முன்னோர்கள் நினைச்சு மனதார வேண்டி வந்து நம்ம வேண்டணும்னா படையல் போடுவாங்க இல்லையா? இப்ப எள்ளு தண்ணி போடுவாங்க, கொடுப்பாங்க, படையல் போடுவாங்க. படையல் போட்டு அன்னைக்கு வேணும்னா கூட அவங்க வந்து அந்த நமக்கு அந்த அவங்களோட புண்ணிய கணக்கை நமக்கு கொடுத்துட்டு போவாங்க நம்ம குலதெய்வம் மூலம். இப்ப வந்து நம்ம அமாவாசை அன்னைக்கு குலதெய்வ வழிபாடு எடுத்தா நல்லதுன்னு சொல்லுவோம் இல்லையா? வந்து குலதெய்வ அனுகிரகம் வந்து நம்மளுக்கு கண்டிப்பா வேணும். அப்ப நம்ம அந்த குலதெய்வத்துக்கும் அந்த முன்னோர் பித்ருக்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு சம்பந்தம் இருக்கு. இப்போ வந்து அவங்க வந்து இந்த குலதெய்வத்துக்கிட்ட வந்து இந்த முன்னோர்களை வந்து புண்ணிய கணக்கை கொடுத்துட்டு நான் இவங்களுக்கு வந்து இந்த பிரச்சனை இருக்கு, அதை சரி பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு இது பண்ணுவாங்க. இப்போ இந்த மாதிரிதான் வந்து இப்போ அமாவாசை வந்து என்ன அன்னைக்கு வந்து சந்திரன் வந்து ஃபுல்லா இது இல்லை, சந்திரனோட ஒளி வீச்சு ஒளிக்கட்டு வந்து எல்லாமே ஃபுல்லா இல்லை உங்களுக்கு. அன்னை வந்து சந்திரன் வந்து பலம் இழுக்கிறார் அப்படின்னு சொல்லுவோம். அது சந்திரன்னா என்ன சொல்லுவோம் நம்ம? மனோகாரகன். ஸோ வந்து நம்ம மனசை ஒருமுகப்படுத்தி அந்த குலதெய்வ வழிபாடு, இந்த அம்மா பித்ருக்கள் வழிபாடு எடுத்தோம்னாக்கா நம்மளுக்கு வந்து குலதெய்வோட அனுகிரகம், பித்ருக்கள் நம்ம முன்னோர்கள் அனுகிரகம் வந்து பாசிட்டிவா அதுல வந்து கிடைக்கும். அது வந்து நம்மளோட இப்ப எந்த காரியத்தை எடுத்தாலும் நம்ம போறோம் இல்லையா, ஒரு பரிகாரம் பண்றோம், ஒரு இது பூஜை புரஸ்காரத்தை பண்றோம், இப்போ குலதெய்வத்தோட அருள் வேணும், குலதெய்வத்தோட அனுகிரகம் வேணும் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அந்த அனுகிரகம் இருந்தாதான் வந்து நீங்க ஒரு பரிகாரம் பண்றீங்கன்னா கூட குலதெய்வத்தோட அனுகிரகம் உங்களுக்கு கண்டிப்பாக வேணும். அது வந்து நம்ம வந்து இந்த நம்ம பாவ புண்ணிய கணக்கு பாவ கணக்குன்னு சொல்றோம் இல்லையா? இப்ப நம்ம வந்து நம்ம முன்னோர்களுக்கு இந்த பித்ரு தர்ப்பணம், அந்த அமாவாசை தர்ப்பணம் பண்ற மூலியமா வந்து நமக்கு வந்து அவங்க வந்து அவங்க சேர்த்து வச்ச புண்ணிய கணக்கு வந்து நமக்கு வந்து கிடைக்குது. ஸோ அது வந்து உங்களுக்கு கண்டிப்பா உங்க வருங்கால சந்ததியினருக்கு அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா. இப்ப நம்ம ஒரு புண்ணியம் செய்யறோம், நம்ம சொல்லுவோம்ல, என்னோட ஃபியூச்சர் ஜென்ரேஷன் வந்து அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், அவங்க வந்து நல்லா அனுபவிச்சுட்டு போவாங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதே கான்செப்ட் தான் இங்க. ஸோ நம்ம என்ன புண்ணியம் செஞ்சு வச்சுட்டு போறோமோ அது வந்து நம்ம வருங்கால சந்ததியினர் தான் ஆரம்பிப்பாங்க. அது எப்படி இந்த மாதிரி கணக்கு மூலமா அந்த திதி தர்ப்பணம் கொடுக்குறோம், அவங்க வந்து வந்து கொடுக்குறாங்க, நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போறோம், அந்த கணக்கெல்லாம் சேருது, புண்ணிய கணக்கெல்லாம் சேர்ந்து அது வந்து நம்ம வருங்கால சந்ததியினரை ஒரு நல்ல முறையில் அவங்களுக்கு வாழ்றதுக்கு, நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ, எந்த பிரச்சனை இல்லாம, பண பிரச்சனை, திருமண பிரச்சனை, குழந்தைகள் பிரச்சனை, எந்த பிரச்சனை இல்லாம வாழ வந்து இந்த மாதிரி ஒரு வழிபாடு கண்டிப்பா வழிவகுக்கும்.
சூப்பர்.
ஆமா சார்.
அதாவது நேயர்களே, ஒரு விஷயம் முக்கியமான சுட்சமும் பார்த்துக்கோங்க.
ஆமா.
ஆக்சுவலா உங்க ஜாதகத்தில் சுக்கிரன் கெட்டு போயிருந்தால் திருமண வாழ்க்கையை வந்து கடுமையாக பாதிக்கும். சுக்கிரன் நல்லா இருந்ததுன்னா நல்ல திருமண வாழ்க்கை வந்து அமையும். ஸோ வந்து சுக்கிரன் யாருக்கெல்லாம் கெட்டு போயிருக்கோ அவங்கெல்லாம் வந்து கண்டிப்பா முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடன்களை வந்து நீங்க கரெக்டாக பண்ணலை.
ம்.
அதனாலதான் உங்க ஜாதகத்துல உங்க முன்னோர்கள், அதாவது உங்களுடைய தாய் தந்தை வந்து அவங்களுடைய பித்திருக்களுக்கு அவங்களுடைய முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு பூஜை புனஸ்காரங்கள், அதே போல பார்த்தீங்கன்னா தர்ப்பணங்கள், குலதெய்வ வழிபாடு, இதையெல்லாம் முறையாக பண்ணாததுனாலதான் உங்க ஜாதகத்துல சுக்கிரன் வந்து இந்த மாதிரி கடுமையான பாதிப்பை வந்து தரக்கூடிய நிலையில வந்து உட்காராரு. அதனாலதான் உங்களுடைய திருமண வாழ்க்கை வந்து அந்த மாதிரி வந்து வெரி டேமேஜ் ஆகுது.
ம்.
ஸோ வந்து யார் யாருக்கெல்லாம் வந்து திருமண வாழ்க்கையில வந்து பிரச்சனைகள் இருக்கோ, நீங்க என்ன பண்ணணும், இமிடியேட்டா வந்து உங்களுடைய முன்னோர்களை வந்து வணங்க ஆரம்பிங்க. ஆக்சுவலாக வந்து உங்க குலதெய்வ கோயிலுக்கு போய் வழிபாடு பண்றது, உங்களுடைய முன்னோர்களுக்கு வந்து தர்ப்பணம் தர்றது, அவங்களுக்கு ஒரு படையல் போடுறது, குறிப்பா வந்து அமாவாசை திதியில நீங்க இதெல்லாம் வந்து தொடர்ந்து பண்ணும்போது உங்களுடைய திருமண வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து சரியாகும். இதான் வந்து முக்கியமான பரிகாரமே. முன்னோர்களுடைய அனுகிரகம் இருந்தால் உங்களுடைய திருமண வாழ்க்கையில பிரச்சனை வர வாய்ப்பே இல்லை. பிரச்சனை இருக்குன்னா அவங்களுடைய அனுகிரகத்தை வாங்கணும். அதுக்கு நீங்க முறையா என்ன பண்ணணும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடெல்லாம் எடுத்துக்கணும். சரிங்களா? ஏன்னா நிறைய பேர் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முன்னோர்களுக்கு வந்து அந்த அமாவாசையில வந்து படையல் போறதே கிடையாது. அதெல்லாம் உண்மையிலே வந்து தவறான ஒரு பழக்க வழக்கம். ஸோ வந்து அடுத்த ஜெனரேஷனுக்கும் நீங்க வந்து சொல்லிக் கொடுக்கணும். அதாவது முன்னோர்களை நம்ம வந்து வணங்கலைன்னா கண்டிப்பா நம்மளுடைய ஜெனரேஷன்ல திருமண வாழ்க்கை பாதிக்கப்படும். ஏன்னா திருமண வாழ்க்கையில இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்ன பொருத்தம் பார்த்து தான் பண்றோம். அதையும் மீறி பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ டைவர்ஸ், எவ்வளோ பிரச்சனைகள், மறுமணம் ட்ரை பண்றோம் முடியல, ஏஜ் நிறைய பேருக்கு பாராயிட்டு இருக்குது. நிறைய பேரண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணீர் வடிகிறாங்க, தன்னுடைய குழந்தைக்கு வந்து ஒரு நல்ல திருமண வாழ்க்கையை அமைச்சு தர முடியலையே, நம்மளுடைய கடைசி காலகட்டம் வந்துருச்சு, இது வேற தனியாக நிற்கிது, யாரும் பார்த்துக்க ஆள் இல்லை. ஸோ அப்படின்ற ஒரு வேதனைகள்லாம் நிறைய தாய்மார்களுக்கு தந்தைமார்களுக்கெல்லாம் வந்து இருக்கு. ஸோ நீங்கள் வந்து முடிஞ்சளவு வந்து பித்திருக்கள் வழிபாடு முதல்ல வந்து பூஸ்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லுவாங்க. சரிங்களா?
கண்டிப்பாக சார்.
இப்போ இது மாதிரி பார்த்தது வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா thaithulai கரணத்தில் பிறந்த நேர்களுக்காக நம்ம வந்து நிறைய தகவல்களை வந்து பார்த்தோம்.
ம்.
அதே போல சுக்கிரனை வந்து எப்படிலாம் வந்து பலப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீணா ஸ்ரீனிவாசன் அவங்க வந்து பெங்களூர்ல இருக்காங்க.
கண்டிப்பாக சார். ம். ம்.
ஸோ.